இந்தியா சார்பில் நட்பு நாடுகளுக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த நிதி என்பது மத்திய வெளியுறவுத்துறை மூலம் வெளிநாடுகளுக்கு உதவியாக வழங்கப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெளிநாடுகளுக்கு உதவி செய்ய மத்திய வெளியுறவுத்துறை ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பத்தி மூன்று கோடியை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதில் மாலத்தீவு, ஆப்கானிஸ்தானுக்கு ஜாக்பாட் அடித்துள்ள நிலையில் வங்கதேசத்துக்கு இந்தியா ஷாக் கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் அண்டை நாடுகள் மிகவும் முக்கியம். அதே போல எல்லைகளை பகிர்ந்து கொள்ளாத நாடுகளாக இருந்தாலும் கூட அவற்றுடனும் நட்பை தொடர வேண்டும் என்று ஒவ்வொரு நாடும் விரும்பும். அந்த வகையில்தான் நம் நாடும் அண்டை நாடுகள் உள்பட உலகின் அனைத்து பகுதிகளில் இருக்கும் நாடுகளிடமும் நட்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் சில நாடுகள் நம்மை சீண்டி பார்க்கின்றன. இப்படியான நாடுகளுக்கு சரியான நேரத்தில் நம் நாடும் பதிலடி கொடுக்க தவறுவது கிடையாது. மேலும் நம்முடன் நல்ல உறவில் உள்ள பிற நாடுகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு நிதி உதவி செய்வதோடு பல்வேறு திட்டங்களை அந்த நாட்டில் நிறைவேற்றி வழங்கி வருகிறது. அந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பட்ஜெட்டில் மத்திய வெளியுறவுத்துறைக்கு மொத்தம் இருபதாயிரத்து ஐநூற்றி பதினாறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பத்தி மூன்று கோடி என்பது பிற நாடுகளுக்கு உதவிடக்கூடிய வகையில் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வெளிநாடுகளுக்கு உதவி செய்ய மத்திய அரசு சார்பில் ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஆறு கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த முறை அந்த தொகை என்பது கொஞ்சம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றிய விபரத்தை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அண்டை நாடான பூட்டானுக்கு அதிக தொகை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பூட்டானுக்கு இந்தியா சார்பில் இரண்டாயிரத்து நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் இது கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் நேபாளம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அந்த நாட்டுக்கு இந்தியா எழுநூறு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளது. அடுத்ததாக மூன்றாவது இடத்தில் இருக்கும் நாடு மாலத்தீவு. கடந்த ஆண்டு நம் நாட்டோடு மாலத்தீவு மல்லு கட்டி கொண்டிருந்தது. அதன் பிறகு நம் நாட்டு மக்கள் மாலத்தீவு செல்வதையே தவிர்த்தனர். இதனால் பொருளாதாரத்தில் பெரிய அடி வாங்கிய மாலத்தீவு நம் நாட்டோடு இணக்கமாக செயல்பட தொடங்கிவிட்டது. மாலத்தீவிலிருந்து நம் நாட்டு படை வீரர்களை வெளியேற்றிய நிலையில் மீண்டும் அங்கு பணியமர்த்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காசன் மாமூன் கூறியுள்ளார். இப்போது நம் நாட்டுக்கும் மாலத்தீவுக்கும் இடையேயான உறவு என்பது இணக்கமாக இருக்கிறது. இதனால் மாலத்தீவுக்கு நம் நாடு தாராளம் காட்டியுள்ளது. கடந்த நிதியாண்டில் மாலத்தீவுக்கு நானூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அறுநூறு கோடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இலங்கை உள்ளது. இலங்கைக்கு மத்திய வெளியுறவுத்துறை சார்பில் முன்னூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த இடத்தில் வங்கதேசம் உள்ளது. தற்போது நம் நாட்டோடு மோதலை கடைபிடித்து வருகிறது வங்கதேசம். அங்கு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான், சீனாவோடு தான் தற்போது அந்த நாடு நெருக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகளிடையேயான உறவு என்பது மோசமாகியுள்ளது. இதனால் வங்கதேசத்துக்கு வழங்கப்படும் நிதி என்பது அதிகரிக்கப்படவில்லை. கடந்த ஆண்டு வங்கதேசத்துக்கு நூத்தி இருபது கோடி ஒதுக்கப்பட்டது. இந்த முறையும் அதே போல நூத்தி இருபது கோடி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் எங்களிடம் மோதினாலும் பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் வாங்கி தந்தது நாங்கள்தான்.
சொல்லப்போனால் எங்களின் தம்பி நீங்கள்தான் என்பது போல இந்தியா எப்போதும் போல உதவியை அறிவித்திருக்கிறது. ஒருவேளை மோதலை கடைபிடிக்காமல் இருந்திருந்தால் வங்கதேசத்திற்கு இந்தியா கூடுதல் நிதியை கூட ஒதுக்கி இருக்கலாம் என்றுதான் கூறப்படுகிறது. அடுத்ததாக ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் உள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தானில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தவும் ஆப்கானிஸ்தான் மீதான பாகிஸ்தான் தாக்குதலை கண்டிக்கக்கூடிய வகையிலும் நம் நாடு அந்த நாட்டோடு உறவை கடைபிடித்து வருகிறது, வலுப்படுத்தி வருகிறது. சமீபத்தில் கூட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூத்த அதிகாரி விக்ரம் மிஸ்ரி துபாயில் வைத்து ஆப்கானிஸ்தான் தலைவர்களை சந்தித்து பேசினார். மனிதாபிமான உதவிகளை இந்தியா வழங்கும் என உறுதியளித்தார். அதன்படி தற்போது ஆப்கானிஸ்தான் பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. இதனால் நம் நாடு ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கிய நிதி உதவியை அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ஐம்பது கோடி ரூபாய் நிதி உதவியை இந்தியா வழங்கியது. இந்த முறை நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. அடுத்ததாக மியான்மர். மியான்மருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நம் நாட்டு சார்பில் நானூறு கோடி ரூபாய் நிதியுதவி கொடுக்கப்பட்டது. தற்போது அங்கு இராணுவ ஆட்சி நடக்கிறது. அதோடு அரக்கன் ஆர்மி எனும் ஆயுத குழுவினர் இராணுவத்துக்கு எதிராக சண்டையிட்டு வருகின்றனர். இதனால் மியான்மர் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்களாட்சி அங்கு இல்லாத நிலையில் நம் நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாயை மியான்மருக்கு ஒதுக்கீடு செய்துள்ளது என்பதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.